கௌதம் மதுமிதா சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் லக்ஷ்மிகாந்த் வந்து உட்காந்துட்டு இருக்காப்புல. அந்த சமயத்தில் வந்து கரெக்டாக ராகுல் வந்து உட்காந்தோன்னே, என்னப்பா சாப்பிட்றியா அப்படின்னு கேட்குறாப்புல. அதெல்லாம் ஒன்றும் வேணாம், என்னப்பா வெளிநாட்டிலேருந்து வந்திருக்கேன், இந்த பழக்கம்லாம் இல்லாமல் இருக்கே, பரவாயில்லையே நல்லா வளர்த்து வச்சுருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே, பின்ன என்ன எங்கள் அண்ணன் வந்து எங்களை கஷ்டப்பட்டு வந்து படிக்க வைக்கிறாப்புல, அதுக்கு தகுந்தாப்புல அவருக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி நல்ல குணங்களோடு இருக்கணும் இல்லை அப்படின்னோடனே, சூப்பர், சகுந்தலாவோட பையன் வந்து இப்படி இருக்கானே, ஒருத்தன் ஒருத்தன் என்னடான்னா என்கிட்டேருந்து பிடுங்கி குடிக்கிறான், இவன் என்னடான்னா வந்து கௌதம் மாதிரியே நல்ல பையனாகவே இருக்கான் அப்படின்னு சொல்கிறப்ப, சரி இந்த மதுமிதாவை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னா, அவள் ரொம்ப நல்ல பொண்ணுப்பா அப்படின்னோடனே, இல்லை எனக்கு நான் கேள்விப்பட்ட வரைக்கும் எனக்கு என்னமோ வந்து இந்த கல்யாணம் வந்து அண்ணனுக்கு விருப்பம் இல்லாமல் நடக்கிற மாதிரி இருக்குது, அதனால் நான் இந்த கல்யாணத்தை நிறுத்தலான்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, ஏ அவசரப்படாத ராகுல், நான் சொல்கிறத கேளு அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை கேட்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக கிளம்பிடுறாப்புல. என்னடா இது இவ்வளோ கஷ்டப்பட்டு சகுந்தலாவும் நானும் வந்து பிளான் பண்ணி இவ்வளோ வர வச்சுருக்கோம் கல்யாணம் பண்ணலான்ட்டு, இவ போயிட்டான்னா இன்னொருத்தன் வந்து கல்யாணம் பண்ணிப்பாங்க, வேறு யாரையாவது கல்யாணம் பண்ணிட்டா சிக்கலாயிடுமே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காப்புல லக்ஷ்மிகாந்தை. இந்த பக்கம் வந்து கௌதமை பார்த்து கீழே வந்து பேசலான்ட்டு வராங்க. ஆனால் நான் நேரடியாகவே கேட்குறேன், உனக்கு வந்து இந்த கல்யாணத்தில் வந்து விருப்பம் இருக்கா இல்லையா? மற்றவங்களுக்காக வந்து நீ பிடிக்காதவங்களை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு வச்சுக்கோயேன், உன் வாழ்க்கை தான் என்ன கஷ்டப்படணும், அதுக்காக இத்தனை வருஷம் நீ வந்து வெயிட் பண்ணி இருந்த, எனக்கு சுத்தமாக பிடிக்கல, அதனால் நான் இந்த கல்யாணத்தை நிப்பாட்டலான்னு நான் முடிவு பண்ணிட்டேன், நான் எதுவாக இருந்தாலும் மதுமிதா கிட்டே போய் பேசிக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, டேய் நான் சொல்கிறத முதல்ல கேளு, நீ வந்து தேவையில்லாத விஷயத்துலலாம் வந்து போட்டு மண்டையில் போட்டு குழப்பிக்காத, எனக்கு பிடிக்கல அவளுக்கும் பிடிக்கலங்கிறது வேறு, காம்ப்ரமைஸ் மாதிரி ரெண்டு பேரும் வந்து வேறு வழி இல்லாமல் கல்யாணம் பண்ணிக்கிறோன்னுலாம் நீ வந்து தேவையில்லாமல் யோசிக்காத, எல்லாமே நல்லதாக நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னானே, விடுங்கண்ணா நான் வந்து எதுவாக இருந்தாலும் சந்தோஷ் கிட்ட முதல்ல போய் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷ் வீட்டுக்கு வந்து இங்கே ராகுல் வந்துடுறாப்புல. வந்தோடனே வந்து என்ன ராகுல் எப்போ வந்த அப்படின்னு கேட்குறப்ப வந்து, அதெல்லாம் இருக்கட்டும், உங்கள் ரெண்டு பேரும் நம்பி தானே வந்து நான் அண்ணனோட வந்து வாழ்க்கையில் வந்து தைரியமாக இருந்தேன், நீங்கள் என்னடானா கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாமல் இப்படி ஒரு முடிவு எடுத்து வச்சுருக்கீங்க, அந்த மதுமிதாவை வந்து எதுக்காக வந்து பொருத்தமே இல்லாதவங்களை வந்து கல்யாணம் பண்ண வைக்கிறீங்க, அவங்களுக்கு என்ன தகுதி இருக்குது அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் லூஸ் டாக் விட்றாப்புல. அந்த சமயத்தில் வந்து மதுமிதா பற்றி உனக்கு என்ன தெரியும், தேவையில்லாமல் தப்பாக பேசாத அப்படின்னு அபர்ணா வந்து சொல்கிறாங்க. அவளோட ஒரு நல்ல பொண்ணு வந்து உன் அண்ணனுக்கு வந்து கிடைக்க கொடுத்து வச்சுருக்கணும் கௌதம் அப்படின்னு சொல்கிறப்ப, நீ தெளிவாக பேசு அப்படின்னு வந்து சந்தோஷம் கோவப்படுறாங்க. நான் பார்த்துக்கிறேன், இனிமேல் வந்து உங்களை நம்பி பிரயோஜனமே கிடையாது, நான் மதுமிதாவை பார்த்து பேசி இந்த கல்யாணத்தை நிப்பாட்டாமல் விட மாட்டேன் அப்படின்னோடனே, நீ தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு சந்தோஷம் சொல்ல சொல்ல கேட்காம கிளம்பி போயிடுறாங்க. கிளம்பி போனதுக்கப்புறம் இந்த பக்கம் காரில் வந்து வந்துட்டுருக்கப்ப வந்து ராகுல் வந்து கரெக்டாக வந்து மதுமிதாவை வந்து பார்த்துட்றாங்க. பார்த்தோன்னே வந்து நிப்பாட்டிட்டு யார் நீங்கள் அப்படின்னு மதுமிதா கேட்டப்ப, என் பேர் ராகுல், நான் வந்து கௌதமோட தம்பி அப்படின்னு சொன்னோன்னே, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னோன்னா, கௌதம் தம்பியா? ஆமாம், ஏற்கனவே சொல்லியிருக்காங்க கௌதம், வாங்க, என் கல்யாணத்துக்காக நீங்கள் வந்தது ரொம்ப சந்தோஷம், நீங்கள் எதுவாக இருந்தாலும் வந்து சாயந்தரம் ஈவினிங் வீட்டுக்கு வாங்க, பேசிக்கலாம், சாப்பிட்டுக்கிட்டே பேசலாம், டிஃபன் சாப்பிட்டுக்கிட்டே அப்படின்னு சொல்கிறப்ப, எனக்கு அது அளவுக்குலாம் பொறுமை கிடையாது, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், அது மட்டும் இல்லாமல் மொத்த குடும்பத்துக்கு முன்னாடி இந்த விஷயத்தெல்லாம் பேச முடியாது, உங்ககிட்ட தனியாக தான் பேசணும் அப்படிங்கிறப்ப எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்னோடனே, எந்த வேலையாக இருந்தாலும் கொஞ்சம் வந்து ஒத்தி வச்சுட்டு என்கிட்ட கொஞ்சம் தயவு செஞ்சு பேசுங்க, காஃபி ஷாப்பில் வந்து இப்போ வாங்க போகலாம் அப்படின்னு சொன்னோன்னா இந்த பக்கம் அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அழைச்சிட்டு வந்ததுக்கப்புறமேட்டுக்கு கரெக்டாக வந்து மதுமிதா கிட்ட வந்து கேட்குறாங்க, ஆமாம் உங்களுக்கு வந்து என் அண்ணனை வந்து பிடிக்குமா பிடிக்காதா, சம்மந்தமே இல்லாமல் ஏன் திடீர்னு கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னோன்னே, எனக்கும் உன் அண்ணனுக்கும் செட்டே ஆகாது அப்படின்னு சொல்கிறாப்புல மதுமிதா. அடுத்த சொல்லி முடிச்ச அடுத்த செகண்டே வந்து நிப்பாட்டுங்கன்னு கையை தூக்கிட்டாப்புல ராகுல். தூக்கிட்டு கால் மேலே கால் போட்டுட்டு வந்து கொஞ்சம் திமிரா வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க மதுமிதா கிட்ட. உங்களுக்கும் நீங்களே சொல்லிட்டீங்க என் அண்ணனுக்கும் உங்களுக்கும் செட் ஆகாது அப்படின்னா, எங்கள் அண்ணனோட பணம் பேர் புகழ் இதுக்காக தான் வந்து நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிறீங்கிற விஷயத்த உங்கள் வாயாலே நீங்கள் ஒத்துக்கிட்டீங்க. எந்த தைரியத்தில் வந்து இந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து முடிவு எடுக்கிறீங்க? என் அண்ணன் வந்து எவ்வளோ நல்லவன் தெரியும், நாங்கள் மொத்த குடும்பமும் வந்து நல்லா இருக்கணுன்ட்டு விடாமல் வந்து பாடுபட்டுக்கிட்டே இருப்பான். அவனை சுற்றி வந்து எப்போதும் நல்லவங்களாக இருந்தால் மட்டும்தான் வந்து உதவியாக இருக்கும், தவிர உங்களை மாதிரி ஆளுங்கள்லாம் உள்ளேயே சேர்க்கக்கூடாது. உங்களை சொல்லியும் தப்பு கிடையாது. நீங்கள் வந்து யாராவது நல்ல செட்டிலான ஆள் கிடச்சிச்சின்னா வந்து நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொன்னோன்னே, இப்போ நான் பேசலாமா அப்படின்னு சொல்லப்போ பேசுங்க அப்படின்னு சொன்னோன்னே மதுமிதா வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. நான் ஒன்றும் உங்கள் அண்ணனை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன் விருப்பப்பட்டு பண்ணிக்கிறேன்னு நான் சொல்லவே இல்லையே, அதான் சொல்லிட்டீங்களே, குறுக்க பேசாதீங்க, நீங்கள் பேசினப்ப நான் அமைதியாக இருந்தேன்ல, முதல்ல கேளு அப்படின்னு சொல்லிட்டு மதுமிதா அதிரடியாக பேசுகிறாங்க. இந்த மாதிரி முதல்ல வந்து உங்கள் அண்ணனை வந்து மாப்பிள்ளை எனக்குன்னு தெரிஞ்ச உடனே நான் என்ன தெரியுமா சொன்னேன் அப்படின்ட்டு நடந்த விஷயம் எல்லாமே சொல்கிறாங்க. இந்த மாதிரி எனக்கு வந்து அவருக்கும் ரெண்டு பேருக்கும் செட் ஆகாது, நான் கல்யாணம் வேணான்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் ரெஸ்டாரண்ட்டில் மீட் பண்ணுறப்ப வந்து நான் என் வீட்டில் வேணான்னு சொல்கிறேன், நீங்கள் எங்கள் வீட்டில் வேணான்னு சொல்லுங்கள் அப்படிங்கிறப்ப இதெல்லாம் வந்து தகவல் எல்லாமே எல்லாருக்கும் வந்து பரவிடுச்சு. அதுக்கப்புறம் பேப்பர்லலாம் வந்ததுனால வந்து வேறு வழி இல்லாமல் வந்து கௌதமும் சரி நானும் சரி ரெண்டு குடும்பமும் வந்து மனசு விட்டு ஒத்து கல்யாணத்துக்கு சம்மதிச்சோம். இப்போ வந்து உங்களுக்கு எனக்கு இந்த நிமிஷம் கூட இந்த கல்யாணம் நின்னா எனக்கு ஒரு துளி கூட வருத்தம் கிடையாது. நீங்கள் என்கிட்ட பேசுகிறத விட்டுட்டு நீங்கள் டைரெக்டாகவே வந்து உங்கள் அண்ணன்கிட்ட பேசி இந்த கல்யாணத்தை தாராளமாக நிறுத்திக்கலாம். இந்த கல்யாணம் நடக்கலைன்னா நான் ஒன்றும் வந்து வருத்தம்லாம் பட மாட்டேன். எனக்கு எதுவாக இருந்தாலும் சரி தான். என் வாழ்க்கை வந்து ரொம்ப சின்ன வாழ்க்கை. எனக்கு அன்பு பாசம் என் குடும்பம் தான் எனக்கு வந்து முக்கியம் தவிர இந்த மாதிரி நீங்கள் நினைக்கிற மாதிரி இந்த காசு பணம் இந்த பின்னாடியே ஓடுற வாழ்க்கையெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்காதுங்கிற மாதிரி சொன்னோன்னே, இந்த பக்கம் வந்தோடனே வந்து கௌதம் கிட்ட ஏன்டா டல்லாக இருக்கேன்னு நான் அண்ணியை பார்த்து பேசினேன் அப்படின்னு சொல்கிறாப்புல. அப்போயே வந்து மனசு பூரா வந்து மதுமிதாவோட ரொம்ப நல்லவங்கன்னு தப்பாக பேசிட்டோன்னு புரிஞ்சுக்கிறாப்புல ராகுல். அதோட முடியுது எபிசோடு.